Dhoni யோட தந்திரா மந்திரா, அதாவது பிளான் ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு எதிரணிக்கு மட்டும் புலப்படாது, டீமில் இருக்கும் சக பிளேயர்களுக்கே அது புலப்படாது. மிகப்பெரிய லெவலில் அவர் ஒரு சூதாட்ட கேப்டன்சி என்றும் நம்ம Shivam Dube வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சூதாட்டம்னா தப்பாக எடுத்துட வேணாம், ஆழ்ந்து நீங்கள் இதை கவனிக்கணும், ஓகேவா? நம்ம Shivam Dube வந்துட்டு நமக்கு தெரியாத, அதாவது Dhoni யோட ஒரு வெற்றி சீக்கிரட்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது நாம் அனைவருமே விமர்சனம் பண்ணுறோம் இல்லையா, இளநி மண்டையை அண்டு darylmitchell அண்டு காவாலன் deshpande, இவங்களை எதுக்குடா தொடர்ந்து MS Dhoni வாய்ப்பு கொடுக்குறார் வாய்ப்பு கொடுக்குறார் வாய்ப்பு கொடுக்குறாருன்னு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய குளறுபடி தான், புலப்படாத ஒரு செய்தி என்றே சொல்லாங்க இந்த ஸ்ட்ராட்டஜி, ஓகேவா? பட்டு நம்ம Shivam Dube நேற்றைய மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, பிரிச்சுட்டாரு. அவர் இதற்கு முன்னாடி ஆர்சிபி டீமில் விளையாண்டாரு, டொக்குவல் இந்த பிளேயர் மாதிரி ஜிங்கு ஜாங் ஜிங் அந்த மாதிரி ப்ளே பண்ணுவாருங்க. இங்கே வந்து சிங்கம் போல ஸ்ட்ரென்த்தனுக்கு அந்த மாதிரி ப்ளே பண்ணுறாரு. சேம் டைம் 21 பிளேயர்களையுமே வந்துட்டு Dhoni முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார். அதாவது எங்கள் டீமோட சேர்த்தும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. 22வது கேப்டன் தான் நம்ம MS Dhoni, ஓகேவா? சரி, ஓகே. Dhoni யோட அந்த மந்திரா தந்திரா என்னன்னு அது குறித்து தெளிவான எக்ஸ்பிளைன் கொடுத்திருக்காரு. இப்போ சூதாட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆசை கட்டுவாங்க, லாட்டரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூதாட்ட தளமாக இருந்தாலும் சரிங்க, அதில் போய் நம்ம ஃபஸ்ட்டு சம்பாதிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் மொத்த பணத்தையும் உருவி விட்டு துண்டக்கான துணியக்கானு நம்மளை அனுப்பி விட்டு போடுவாங்கன்னு வைங்களேன். அதுதான் ஆசை காட்டி மோசம் பண்ணுறது, ஒருத்தவனோட ஆசையை தூண்டுறதுங்க. அதே ஸ்ட்ராட்டஜியை தான் Dhoni ஃபாலோ பண்ணுறாரு. இந்த மிட்சல் எதுக்கு, சேம் டைம் deshpande எதுக்குன்னா, deshpande பார்த்தாலே அடிக்கன்னு தோணும் பேட்ஸ்மேன்களுக்கு, கை துரு துருன்னு இருக்கும். அதே மாதிரி தான் தீபக் சஹர் பவுலிங்கும். ஆனால் இவங்களை போட வச்சு ஃபீல்டரை கரெக்டாக செட் பண்ணுவாருங்க. நேற்று நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மிட்சல் அட்ஜஸ்ட் பண்ணாரு அண்ட் கரெக்டாக எங்கெங்கே எங்கெங்கே அடிப்பாங்கன்னு கரெக்டாக சென்சார் மாதிரி எப்படி செட் பண்ணாருன்னு வைங்களேன். இந்த மாதிரி அடிக்கிற பவுலர்களை போட வச்சு விக்கெட் எடுக்கிறார் பின்னாடி இருந்து MS Dhoni. இதுதான் அதாவது அவர் சூதாட்டத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு, ஆசை காட்டுறாரு. அதாவது இந்த மாதிரி ஒரு சப்ப பவுலர்கள் போடும்போது பேட்ஸ்மேன்கள் ஆட்டோமேட்டிக்காக அடிக்க வருவாங்க. அதாவது ஒரு பெரிய மீன் சிக்கன்னா சின்ன மீன் அப்படி தூண்டில தூக்கி போடுவோம் இல்லையா, சின்ன மீனை காட்டி பெரிய பெரிய மீனை பிடிப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் வந்துட்டு Dhoni ஃபாலோ பண்ணுறாரு. அவரோட பிளான் வந்துட்டு இதுவரை எங்கள் டீமுக்குள்ளே இருக்கும் யாருக்குமே வந்துட்டு புலப்படலை. ஏன்னா மிட்ஸில் வந்துட்டு ஏன் எடுக்கிறாருன்னு டீமில் இருக்கும் சக பிளேயர்களே கேட்டாங்க, அண்டு தேஷ்பாண்டேவை கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாமா. ஆனால் நேற்று அவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸ், Dhoni ஃபீல்ட் செட் பண்ணிய விதம் எல்லாமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தியது. அப்போ புரியலை, இப்போ புரிகிறது என்றும் Shivam Dube வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுதான் Dhoni தனித்துவமாக இருக்காரு. அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, பொறுமை கடலில் விட பெரியதுன்னு. அந்த பொறுமை மிகப்பெரிய லெவலில் கடலுக்கு மேலே MS Dhoni கிட்ட இருக்கு. வேற எந்த கேப்டனுமே வந்துட்டு மிட்சல் பண்ண சொதப்பலுக்கு, deshpande சொதப்பலுக்கு அவங்க டீம்லேயே இருந்திருக்க மாட்டாங்க, IPL இருந்திருக்க மாட்டாங்க. இப்பேற்பட்ட பிளேயரையும் திறமையா உருவாக்கலாம், அந்த யுக்தி வந்துட்டு Dhoni யால் மட்டுமே முடியும். அந்த பொறுமை நிதானம் அவரிடம் மட்டுமே இருக்கு. அதனால தான் அவர் டீம்ல சப்ப பிளேயரும் சரித்திரம் பண்றாங்க, என் உள்பட என்றும் நம்ம எம்எஸ் Dhoni குறித்து பேசினார் பாருங்க, உண்மையிலே வேற லெவலுங்க. அதான் Dhoni வந்துட்டு எதிரணி பேட்ஸ்மேன்களை இந்த மாதிரி சில்லற பவுலர்களை வச்சு ஆசை காட்டி மோசம் பண்ணுறாருங்க, சில்லறை ஆக்கிடுறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதை தான் செம்மையாக Shivam Dube எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நீங்கள் இதை ஆழ்ந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், 100% பெர்ஃபெக்ட் என்றே சொல்லாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு எந்த கேப்டனுமே பண்ண மாட்டாங்க. ஒரு கேப்டன் சப்ப பிளேயராக இருந்தால் வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. அந்த ரீசனால் மட்டுமே Dhoni க்கும் மற்ற கேப்டன்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் ஒளிந்திருக்கு என்று Shivam Dube வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று Shivam Dube வந்துட்டு அவார்டு வாங்கினார், ஓகேவா? அந்த தருணம் தான் Shivam Dube ஒரு செயல் பண்ணாருங்க. உண்மையிலேயே இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லலாம். சிஎஸ்கே டீம் SRHக்கு எதிராக எளிதாக வின் பண்ணிட்டாங்க. அதற்கு மிகப்பெரிய காரணமே Dhoni அவங்க மேலே வச்ச பொறுமை தான். அந்த பொறுமைக்கு இந்த அவார்டு அவருக்கு தான் போய் சேரணும்னு அவரோட வந்துட்டு நம்ம Shivam Dube ஷேர் பண்ணிக்கிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. Shivam Dube எவ்வளோ மெச்சூராக வந்துட்டாருன்னு பார்த்தீங்களா? அதுதாங்க நம்ம எம்எஸ் Dhoni என்பது குறிப்பிடத்தக்கது.